தாத்தா, இன்னும் எவ்வளோ தூரம் நடந்துட்டு போயிட்டே இருக்குது. நடக்க நடக்க கால் தான் வலிக்கு, பாதம் வந்த மாதிரியே தெரியலையே.
கொஞ்சம் பொறு ராஜு, என்னால நீ வேற ஸ்லோவா வர்ற, எனக்கும் வேகமா உன் உன் வேகத்துல நடக்க தெரியல. சீக்கிரம் போயிடலாம், சரியா?
இன்னும் ரெண்டு பேரையும் வெளியே விடுறதுக்கா நான் இவ்வளோ நேரம் இந்த பாதை முடியாமையே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வீடு போய் சேரலான்னு வேற நினப்பு இருக்கா உங்களுக்கு?
தாத்தா, எனக்கு பயமா இருக்கு. ஏதோ பின்னாடி சவுண்டு கேக்கு தாத்தா.
திரும்பி பார்க்காம வா பேராண்டி, இருட்டுல எதையாவது பார்த்துட்டேன்னா இன்னும் கொஞ்சம் பயந்துருவ.
தாத்தா, நான் இங்க இருந்து ஓட போறேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனா உங்களை நினைச்சாதான் கவலையா இருக்கு. நீங்க எப்படி வருவீங்க தாத்தா? நடக்கவே முடியலையே உங்களால.
நான் திரும்பி பார்த்து என் தடியால அடிச்சு விரட்ட போறேன், நீ பயப்படாத. டேய் நீயாடா, போடா போ.